شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் ரமலானுடைய ஏழாவது தராவீகை தொழுது அமர்ந்திருக்கிற நாம் இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நன்மாராயம் சொல்லப்பட்ட கோடீஸ்வரர்கள், அப்படிதானே? உலகத்துல செல்வந்தர் பணக்காரனா யாரு? அதுலயும் கோடீஸ்வரர்னா யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிற ஒரு ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே வருகிறது. நபி அவர்கள் சொல்றாங்க, மன் அஸ்பஹ மின்கும் ஆமினன் ஃபி சிர்பிஹி, யார் காலையில எழும்பும் போது பயமில்லாம எழும்புறாங்க, காலையில பெட்ல இருந்து எழும்பும் போது பயம் இல்லாம அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு பயம் இல்லாம யார் எழும்புறாங்களோ, ஒண்ணு. ரெண்டாவது, முஆஃபன் ஃபி ஜஸதிஹி, அவருடைய உடம்புல ஆரோக்கியம் இருக்கு. காலையில எழும்பும் போது தலை வலிக்கல, காலையில எழும்பும் போது நெஞ்சு வலிக்கல, கை கால் வலிக்கல, நல்ல ஆரோக்கியமா எழும்புறாரு. இப்போ பயம் இல்லாம எழும்புறாரு, காலையில எழும்பும் போது ஆரோக்கியத்தோட எழும்புறாரு. ரெண்டு. மூணாவது, இந்தஹு கூத்து யௌமிஹி, அந்த நாளினுடைய உணவு அவர்கிட்ட இருக்குது. அவருடைய வீட்டுல அன்னைக்குள்ள சாப்பாடு கரெக்டா இருக்குது. காலை, மதியம், ராத்திரி, இந்த மூணு வேளை சாப்பாடும் அவர்கிட்ட இருக்குது. இந்த நிலையில யார் காலையில படுக்கையில இருந்து எழும்புறாரோ, ஹீசத் லஹு கன்னமா ஹீசத் லஹு அத்துன்யா பிஹதாஃபீரிஹா, உலகம் அவருக்கு சுருட்டி கொடுக்கப்பட்ட மாதிரி இருக்கிறார். அவருக்கு உலகத்தை கொடுத்தா என்ன நிலையோ அதுதான் இந்த மூணும் ஒரு ஆளுக்கு இருந்தா. இந்த மூணு இன்னைக்கு நமக்கு இருக்குதா இல்லையா?
காலையில எழும்பும் போது பயம் இல்லை, உடம்புல ஆரோக்கியம் இருக்குது, அந்த நாளினுடைய உணவு அன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொன்னா உலகமே அவருக்கு அல்லாஹ் சுருட்டி கொடுத்த மாதிரி. அந்த அளவுக்கு ஒரு மகத்தான பாக்கியம் இந்த மூணுக்கு உள்ளாலையும் இருக்குதுங்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம உலகத்துல பாக்குறோம், பெரும் செல்வந்தர்கள் உலகத்தினுடைய கோடீஸ்வரர்கள்னு சொல்றாங்க. அவரு தெருவுல வாராரு, நடக்க வாக்கிங் போறாரு, அவரை சுத்தி ஒரு பத்து ஐம்பது பவுன்சர்கள் இருக்கிறாங்க, அவருடைய பாடி கார்டு, அவரை பாதுகாக்கிறதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு பவுன்சர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவரால் நடக்க முடியல, உடம்பு அந்த அளவுக்கு தொலை தொலை தொலைன்னு கிடக்குது. அவரு நடந்தா மூச்சு கண்ணா பின்னாடு வாங்குது. அவரால உடம்புல எந்த ஆரோக்கியமும் இல்லை, ஆஃபியத்தும் இல்லை. ஆனா உலகத்தினுடைய ஒன்னா நம்பர் கோடீஸ்வரர் அவர். எல்லா பணம் இருக்குது, ஆனா ஆஃபியத்து இல்ல, ஆரோக்கியம் இல்லை. அவரால குனிய முடியல, நிமிர முடியல, எழும்ப முடியல, உட்கார்ந்தா எழும்ப முடியல, எழும்புனா உட்கார முடியல. ஆனா அவருக்கு எல்லாம் இருக்குது, செல்வம் இருக்குது. இப்ப செல்வத்தை வச்சு எப்படி ஆரோக்கியத்தை வாங்க முடியும்? எப்படி ஆஃபியத்தை வாங்க முடியும்? பயமற்ற நிலை, பணம் இருக்குது, ஆனா எப்போ வீட்டுக்கு ஈடி வருவான்னு தெரியாது. அப்ப ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, என்னுடைய பணம் அது எப்படி அதை பாதுகாக்கிறது, அந்த நம்மால இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு யாராவது எப்பவாவது யாராலையாவது ஆபத்து வருமா, இந்த ஒரு அச்ச உணர்வு அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். இப்ப பயமற்ற நிலை, ஆரோக்கியமான நிலை, அன்னைக்கு உள்ள உணவு, இந்த மூணும் இருந்தா அவர் உலகத்தினுடைய ஒன்னா நம்பர் செல்வந்தர் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் இருப்பதை வைத்து போதுமாக்கி கொள்வது, கனாத், போதுமாக்கி கொள்கிற குணம். இந்த போதுமாக்கி கொள்கிற குணம் ஒருவருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா உலகத்துல போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, காழ்ப்புணர்ச்சி இருக்காது, வெறுப்புணர்வு இருக்காது, எதுவுமே இருக்காது. காரணம், என்னுடைய ரப்பு எனக்கு என்ன கொடுத்தானோ என் தகுதி அறிஞ்சு கொடுக்கிற குணம் ரப்புக்கு தெரியும். எனக்கு என்ன தேவைங்கிறது என்ன விட என்ன படைச்ச அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப அவன் எனக்கு கொடுக்கிறான்னா அது எனக்கு போதும்னு அர்த்தம். எனக்கு இது தேவைன்னு இருந்திருந்தா அவன் கொடுத்திருப்பான்ல. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சட்டங்கள் சொல்லும் இடத்துல எல்லாம் ஒரு வார்த்தையை சொல்வான், வல்லாஹு யஅலமு, அல்லாஹ் அறிவான், வ அன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, உன் முதுகுக்கு பின்னால என்ன இருக்குங்கிறது உனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும். அப்ப உனக்கு என்ன தேவைங்கிறது எனக்கு தெரியும், அதனால நான் என்ன தர்றேனோ அதை கொண்டு நீ போதுமாக்கி கொள். இந்த போதுமாக்கி கொள்ளக்கூடிய குணம் அல்லாஹ் ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டான்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரும் செல்வத்தை ரப்புல் ஆலமீன் கொடுத்துட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன இருந்துச்சு வீட்டுல? யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹுடைய வீட்டுல என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே இல்லை.
ஒரு நார் கட்டில், அந்த கட்டில்ல படுத்தா உடம்புல தழும்பு விழும். அதை பார்த்தா சஹாபிகள் கண்ணீர் வடிக்கிறார். இந்த உலகத்தை உய்விக்க வந்த உத்தம திருநபி நீங்க உத்தரவிட்டா நாங்க விலை உயர்ந்த விரிப்புகளை கூட வாங்கி விரிக்கலாம்ல, ஆனா ஒரு வார்த்தை நீங்க சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்கும் போதும் கூட வேணாம்பா, அதெல்லாம் எனக்கு ஆகிரத்துல ரப்பு தருவான், எனக்கு ரப்பு ஆகிரத்துல தருவான், நான் இன்பங்களை இங்கேயே அனுபவிச்சுட்டு மறுமையில வெறுங்கையா நிக்க விரும்பல. மறுமையில மற்றவர்கள் வெறுங்கையா நிக்கிற போது மூமின்களான நாம இன்பங்களை அனுபவிக்கிற நிலைக்கு மாறணும். அதைத்தான் நபியினுடைய வீட்டுல எந்த பொருள்களும் இல்ல, விலை உயர்ந்த பொருள்களும் இல்ல. ஆனா அல்லாஹ் சொல்றான், வஜதக ஆயிலா, நபியே உங்களை அல்லாஹ் ஏழையாக பெற்றுக் கொண்டான். ஃபஅக்னா, அவன்தான் செல்வந்தனாக மாற்றினான், அவன்தான் செல்வந்தனாக மாற்றினான். செல்வந்தனாக மாற்ற மாற்றியதாக சொல்றான் அல்லாஹ். ஆனா நபியினுடைய வீட்டுல ஒண்ணுமே இல்லை. என்ன செல்வம் இருந்துச்சு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம் நீங்க உத்தரவிட்டீங்கன்னா இந்த மக்கால இருக்கிற மலைகளை எல்லாம் நாங்க தங்கமா மாத்துவோம். இப்படி ஒரு வாய்ப்பு நம்மள்ட்ட வந்திருந்துன்னு வச்சுங்களேன். ஒரு சாதாரண ஒரு கல்லு, ஒரு கல்லை கையில எடுத்து வச்சிருக்கிறோம். ஒருத்தர் வர்றாரு, நான் தங்கமா மாத்துவா, சீக்கிரம் மாத்துத்தா, நீ மாத்துவேன்னு தெரிஞ்சா ஒரு லாரி கல்லு என்னால ஆர்டர் பண்ண முடியும். ஆனா இங்க வந்தவர் ஜிப்ரீல், அல்லாஹ்வினுடைய அனுமதியோட வர்றாரு. போய் நபியிடத்துல சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். நபி வந்து நபிகிட்ட வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நீங்க உத்தரவிட்டா மக்காவினுடைய மலைகளை எல்லாம் நான் தங்கமா மாத்துறேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வேணாமா, அப்படியெல்லாம் கண்கட்டி வித்தையெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு என்ன தேவை தெரியுமா? ஒரு நாள் நான் சாப்பிடணும், வயிறு நிறைய சாப்பிடணும், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். மறுநாள் பட்டினியா இருக்கணும், அஸ்பிரு பொறுமையா இருக்கணும். என்கிட்ட சபரும் வரணும், சுக்குரும் வரணும், நன்றி செலுத்துற குணமும் வரணும், பொறுமையா இருக்கிற குணமும் வரணும். அல்லாஹ்வுக்கு ஏற்றம் பிடித்த ஒரு அடிமையா இந்த உலகத்துல இருக்கத்தான் நான் ஆசைப்படுறேன். நாங்க இந்த மனத்தை பார்த்த அல்லாஹ் சொன்னா, உங்களை ஏழையாக ரப்பு பெற்றுக் கொண்டான், அவன் தான் செல்வந்தனாக மாத்தினான். அப்ப செல்வந்தனா என்ன? அந்த மனசுக்கு உள்ளால போதும், என் ரப்புக்கு தெரியாதா அப்படிங்கிற அந்த மனோபாவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம உணவை தேடி அலையிறோம், ஆளா பிறக்கிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அவன் ஆளா பிறக்கிறான், ஆளா பிறக்கிறான். பெருமானார் சொல்கிறார்கள், இன்ன ரிஸ்க ல யத்லுபுல் அபுத, உணவு ஒரு அடியான தேடு.
நாம உணவை தேடுறோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உணவு ஒரு அடியான தேடுது, கமா எத்துலுபுகு அஜலுகு, மரணம் அவனை தேடுவது போல. மரணத்தை நாமளா தேடி போறோம், அதுதானே நம்மளை தேடி வருது. அது போலத்தான் உணவும் ஒரு அடியானை தேடுகிறது என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் நம்முடைய மேன்மக்கள் சொல்வார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு அம்மா வருது, அழுதுகிட்டே வந்த அந்த அம்மா அரண்மனைக்கு உள்ளால வந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேக்குது, ரப்புக்க ஆதிலுன் அம் லாலிம், தாவூத் நபியே உங்க அல்லாஹ் நியாயமானவனா அநியாயக்காரனான்னு கேட்டுச்சு. அந்த பொம்பளை முஸ்லிமான பொம்பளை தான், மூமினான பொம்பளை தான். ஆனா அந்த வெக்ஸ் வெறு இந்த ஒரு வகையான அழுத்தம், கவலை, அந்த கவலையினுடைய உச்சத்துல அந்த அம்மா சொல்லுது, உங்களுடைய ரப்பு நியாயமானவனா அநியாயக்காரனான்னு கேட்டுச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வைஹக்கியா மரா, நாசமா போனவள, ரப்புனா லா யஜூரு, நம்ம அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான் யாருக்கும். அவனை மாதிரி ஒரு நீதமான அந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஹுவல் அதுல், அவன் நீதம், அவன் தான் நீதமானவன். உன் நிலைமை என்ன அதை சொல்லு, நான் பரிசீலனை பண்றேன், உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்யறேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. நான் ஒரு விதவை பெண்ணு, என் புருஷன் மௌத்தா போயிட்டாரு, எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க. ஆனா அந்த கஷ்ட காலத்திலையும் கூட என் கஷ்டத்தை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். அந்த பொம்பளை சொல்லுது, நான் அல்லாட்ட மட்டும்தான் சொல்லுவேன். இதுவரையிலும் ரப்பினுடைய தர்பாருக்கு தர்பாரை தவிர இன்னொரு இடத்துல என் கையை நான் தூக்குனது இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பத்தினி, ஒரு இஸ்ஸத்தான இஃபத்தான வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கையேந்தி யார்ட்டையும் நான் கேட்டதும் இல்லை, என் கஷ்டத்தை நான் சொன்னதும் இல்லை. அவ்வளவு நிலையிலையும் என் மூணு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பசியினுடைய உச்சத்துல அழ ஆரம்பிச்சிருச்சு. அந்த பசியை போக்குறதுக்காக வீட்டுல ஒரு பழைய துணி இருந்துச்சு. அந்த பழைய துணிய எங்க வீட்டுல கொஞ்சோண்டு நூல் இருந்துச்சு, கலர் நூல். அந்த கலர் நூலை எடுத்து அந்த பழைய துணியில ஒரு டிசைனை உருவாக்குனேன். அந்த பழைய துணி தான், அந்த பழைய துணியில என்னிட்ட இருந்த கலர் நூல்களை வச்சு ஒரு ஒரு வகையா அதை கோத்து ஒரு டிசைனா அந்த துணியை மாத்தினேன். மாத்தி அதை மார்க்கெட் எடுத்துட்டு போய் வித்துட்டா ஏதோ ஒரு பத்து ரூபா கிடைக்கும்ல, அந்த பத்து ரூபாவை வச்சு என் பிள்ளைகளினுடைய பசியை போக்கலாம் அப்படின்னு அதை கோர்த்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளால போய் என் துணி புருக்காவை எடுத்து மாற்றுறதுக்காக நான் போயிட்டு வர்றதுக்குள்ளால ஒரு பறவை ஒண்ணு அந்த துணியை தூக்கிட்டு போயிடுச்சு. நான் வந்து பார்த்தா அந்த பறவை துணியை தூக்கிட்டு பறக்குது. நான் நிர்கதியா நின்னேன், எனக்கு முடியல, யார்ட்டையும் கேட்க கூடாது. ஏன்னா என் வீட்டுல இருந்த கடைசி வாழ்வாதாரம் அந்த துணிதான். அந்த துணியை எடுத்து விற்கலான்னு பார்த்தா அதை பறவை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்ப சொல்லுங்க, ரப்பு நியாயமானவனா அநியாயக்காரனா?
தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டு அழுதுட்டாங்க. அப்படி அழுற நிலையில சில பேர் உள்ள வர்றாங்க. வந்தவங்க சொல்றாங்க, உங்களை பாக்குறதுக்கு வியாபாரிகள் வந்திருக்கிறாங்க, வர சொல்லுன்னாங்க. கரெக்டா பத்து வியாபாரிகள் உள்ள வர்றாங்க. அந்த பத்து வியாபாரிகளுடைய கையிலையும் ஒரு தாம்பூலம் தட்டு இருக்கு. அந்த தட்டுல தங்க காசு இருக்கு. அந்த பத்து பேரும் உள்ள வந்தாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலடியில கொண்டு வந்து அந்த பத்து தட்டையும் வச்சாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னத்தா இது அப்படின்னு. மன்னா, நாங்க வியாபாரத்துக்கு போயிருந்தோம் கப்பல்ல, திடீர்னு ஒரு சூறாவளி, அந்த சூறாவளியில கடல் கப்பல், எங்களுடைய அந்த படகு ஒரு இடத்துல உடைஞ்சிருச்சு. உடைஞ்சு தண்ணி உள்ள வந்துருச்சு. எங்கள்கிட்ட பொருள் இருக்குது எடுத்து அடைக்கிறதுக்கு, ஆனா நிற்கதி அவசரம், ஆத்திரக்காரனுக்கு அவ்வளவுதான். எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்ச நேரம் நாங்க நின்றிருந்தோம்னா அந்த படகு படகு அப்படியே கடல்ல கவுந்திருக்கும். நாங்க பத்து பேரும் மௌத்தா போயிருப்போம். அந்த நேரத்துல ஒரு பறவை ஒரு துணியை கொண்டு வந்து உள்ள போட்டுச்சு, அந்த கப்பலுக்குள்ள போட்டுச்சு. வேகமா அந்த துணியை எடுத்து சுருட்டி அந்த ஓட்டையில வச்சு அடைச்சிட்டோம். அடைச்ச உடனே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான். யார் துணின்னு எங்களுக்கு தெரியாது, ஆனா அந்த துணி யாரோ ஒருத்தவங்களுடைய துணி. அந்த துணியை தான் இந்த பறவை எடுத்துட்டு வந்திருக்கு. அவங்க யாருன்னு தெரிஞ்சா இதுல இருக்கிற தங்க காசை அவங்களுக்கு கொடுங்க. ஒவ்வொருத்தங்களும் நாங்க அங்கேயே நேர்ச்சை பண்ணிட்டோம். அல்லாஹ் நம்மளை காப்பாத்துறதுனால நம்ம சார்புல ஒவ்வொருத்தரும் நூறு தீனார் அல்லாஹ்வுக்காக சதக்கா. பத்து பேரு நாங்க ஆயிரம் தீனார் இதுல வச்சிருக்கிறோம், தங்க காசு வச்சிருக்கிறோம். அது யாருன்னு தெரிஞ்சா அவங்கள்ட்ட கொடுங்க, தெரியலைன்னா சதக்கா செஞ்சிருங்க அப்படின்ன உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே சிம்மாசனத்திலிருந்து எழுந்து கீழே விழுந்து சஜிதால விழுந்துட்டாங்க. அல்லாஹ் உன்னுடைய கிருபையை நான் என்னன்னு சொல்றது. அந்த பொம்பளை என்கிட்ட வந்து கேட்கிறா, நீ நியாயமானவனா அநியாயக்காரனான்னு கேட்கிறா. ஆனா இப்போ அவளுக்கு புரிஞ்சு போச்சு, உன்னுடைய நியாயம், தர்மம், நீதி, நேர்மை, நீ இந்த உலகத்தில் அடியார்களை ரட்சிக்கிற குணம், இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படின்னு சஜிதால கிடந்து புலம்பிட்டு எழும்பி அந்த அம்மாவை பார்த்தாங்க. அந்த அம்மா சஜிதால படுத்து, அல்லாஹ் இந்த உலகத்துல ஒன்ன மாதிரி ஒரு நேர்மையால யாருமே இல்ல அல்லாஹ். அந்த துணியை கொண்டு போய் கடையில கொடுத்திருந்தா ஒரு பத்து ரூபா கிடைச்சிருக்கும். ஆனா அந்த துணியை ஒரு பறவையை வச்சு தூக்க வச்சு, அதை ஒரு கப்பலினுடைய ஓட்டையை அடக்கி வச்சு, அந்த கப்பல்ல பயணம் செஞ்ச வணிகர்கள் மூலமா ஆயிரம் பொற்காசுகளை கொண்டு வர வச்சு, இந்த உலகத்துல என் மௌத்து வரையிலும் என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நீ பொறுப்பேற்றுக்கிட்டே அல்லாஹ் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அவங்க என்னம்மா நூறு தர்றது, என் சார்பில் நான் ஆயிரம் தான்.
அந்த ஆயிரம் ஏழாயிரம் ரெண்டாயிரத்தையும் கொண்டு போனாங்க. இதை எழுதிக்கிட்டு இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த உலகத்தில் உணவு என்பது அல்லாஹ் தன்னுடைய ஆதிக்கத்துல வச்சிருக்கிறான், தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறான், கையில வச்சிருக்கிறான். அதை யார் கையிலையும் அல்லாஹ் கொடுக்கல. இந்த உணவு என்பதை மட்டும்தான் ரப்புல் ஆலமீன் விரும்புவது போல கொடுப்பான், தான் விரும்புபவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். அந்த குணத்தை அல்லாஹ் தன்னுடைய கையில வச்சிருக்கிறான். அதனால உணவுக்காக வாழ்வாதாரத்துக்காக அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது நம்மை தேடி வரும் என்கிற மனோநிலை யார்கிட்ட இருக்குதோ அவருடைய ஈமானுக்கு எந்த சேதாரமும் வராது, அவருடைய வாழ்க்கையில தூய்மை இருக்கும் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. நான் நிறைவா ஒரு செய்தி சொல்றேன். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆண்ட மன்னர், உலகத்தையே ஆண்ட மன்னர். ஒரு நாள் அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, அல்லாஹ் உலகத்துக்கெல்லாம் நீ படி அளக்கிறல்ல, உலகத்துக்கெல்லாம் நீ தானே படி அளக்கிற, எல்லா நேரமும் நீ தானே படி அளக்கிற, ஒரே ஒரு வேளை இந்த உலகத்துக்கு நான் சோறு போடுறேன்னு ஆசைப்படுறேன், அந்த வாய்ப்பை நீ எனக்கு தரக்கூடாதான்னு கேட்டாங்க. அல்லாஹ் சொன்னா முடியாதும்மா, உலகம் உன் கையில இருக்குதுங்கிறதுனால உங்க கண்ணுக்கு தெரிஞ்ச படைப்புகள் மட்டும்தான் உலகத்தினுடைய தொகையாக உங்களுக்கு தெரியும். உங்க கண்ணுக்கு தெரியாத கோடிக்கணக்கான படைப்புகள் இந்த துனியால உண்டு, உங்களால முடியாதுன்னா இல்ல இருந்தாலும் முயற்சி பண்ணலாம் இல்லன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சரி ஓகே, நாளை காலையில ஒரு வேளை உணவு இந்த உலகத்துல உள்ள எல்லாத்துக்கும் நீ போடுன்னா அல்லாஹ் சொன்னான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கையில ஜின்னுகள் இருக்குது, சைத்தான்கள் கண்ட்ரோல் இருக்குது, எல்லாத்துலயும் சொல்லி கொண்டு வா கொண்டு வா கொண்டு வான்னாங்க. எல்லா உணவையும் கொண்டு வந்து குவிச்சிருச்சு. அல்லாஹ் சொன்னா முதல்ல கடல்ல இருந்து ஆரம்பி. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் நூறு படைப்புகளை படைச்சா அறுபது படைப்பு கடல்ல இருக்குது, நாற்பது தரையில இருக்குங்கிறான். தரைவாழ் உயிரினங்களை விட கடல்வாழ் உயிரினங்கள் கூடங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா நில நீர்பர நிலப்பரப்பை விட நீர்ப்பரப்பு அதிகம். அப்ப அறுபது சதவீத படைப்புகள் தண்ணீர்ல தான் இருக்குது. அதனால கடல்ல இருந்து ஆரம்பிங்கன்னு அல்லாஹ் சொன்னான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடற்கரையில வந்துட்டு எல்லா படைப்புகளும் வாங்க வாங்க வாங்கன்னாங்க. கடல்ல உள்ள நீல திமிங்கலங்கள் மட்டும் முதல்ல வந்துச்சான். வந்து ஜிந்து சைத்தானும் அள்ளி அள்ளி கொண்டுச்சான். அது உஹது மலை மாதிரி வாயை திறக்குது. இவங்க வந்து அப்படியே அள்ளி போடுறாங்க. போட்டு ஒரு ஆறு ஏழு திமிங்கலம் தான் வச்சு அம்புடு உணவையும் தின்னுதான். தின்னு முடிச்சிட்டு அந்த திமிங்கலம் போகும்போது சொல்லிச்சான், இவ்வளவு நாளும் அல்லாஹ் போட்டான், தேவையான அளவுக்கு போட்டான், அவன்கிட்ட போய் சவால் விட்டு பாதி வயிறு தந்துட்டீரே சுலைமானே அப்படின்ச்சான். அப்ப அவ்வளவு உணவையும் தின்ன சொல்ல அந்த திமிங்கலம் எனக்கு இது பாதி உணவுன்னு சொல்லிச்சான். இதை எழுதிக்கிட்டு தப்சீர் ரூஹுல் பயான்ல சொல்றாங்க, அப்படி என்றால் இந்த உலகத்திற்கு ஒருவேளை உணவினுடைய ஒட்டு மொத்தத்தையும் கூட்டி பார்த்தா சுபஹானல்லாஹ், நாம கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ரஸ்ஸாக். அதனால அல்லாஹ் சொல்றான், இன்னி அன ரஸ்ஸாக், நான் தான் ரஸ்ஸாக், நான் ரிசுக்கு தர்றவன்னா ரிசுக்கினுடைய பொறுப்புதாரினா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான், ரிசுக்கை பத்தி பேசும்போது மட்டும்தான் அல்லாஹ் இன்னி அன ரஸாக், இன்னி அன ரப்புக்குன்னு சொல்றான். நான் உன்னுடைய ரப்புங்கிறான். நான் உன்னுடைய ரப்பு என்பது மட்டுமல்ல, நான் தான் ரஸாக். அப்ப நான் ரஸாக்ங்கிற காரணத்தால ரிசுக்கை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் அல்ல, அதை தரக்கூடிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றாங்கல்ல. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உணவுக்காக அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அது நம்மை மரணம் நம்மை தேடி வருவது போல உணவும் ரிசுக்கும் மனிதனை தேடி வருகிறது என்கிற உண்மைகளை புரிந்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم وصل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.